வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் ஆலய உலா. ஆலயத்திற்கு போகலாம் வாங்க.
மூலவர் கதிர்காம வேலவன், தேவியர் வள்ளி தெய்வானை. தல விருட்சம் அரசமரம். தல மகிமை. கடலூர் மாவட்டம் நெய்வேலி மாநகரின் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து வடமேற்கே நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் வழக்குகளில் வெற்றி பெற வைக்கும் கதிர்காம வேலவன் கோவில் சிறப்புற அமைந்துள்ளது. திருப்புகழ் பாடல் பெற்ற தலமான நெய்வேலி வேலுடையான்பட்டு கோவிலிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் கதிர்காம வேலவன் வள்ளி தெய்வானையுடன் காட்சியருளுகின்றார். நெய்வேலியில் குடியேறிய இலங்கை மக்களால் சிறிய ஆலயமாக ஆரம்பிக்கப்பட்ட இக்கோவில் தற்போது நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தினரால் மிகவும் நேர்த்தியாக நிர்வகிக்கப்படுகிறது. இக்கோவில் ஆகம விதிப்படி புனரமைக்கப்பட்டு உள்ளது. தொடர்ந்து மகா அன்னதானமும் மாலை ஆறு மணியளவில் கதிர்காம வேலவன் வள்ளி தெய்வானை திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. கதிர்காம வேலவனுக்கு கந்த சஷ்டியில் பத்து நாள் சிறப்பு பூஜைகள், சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. பங்குனி உத்திரமன்று பால்குடம், காவடி, கரும்பு தொட்டில் ஏந்தி வந்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். வைகாசி விசாகம் பத்து நாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடிக்கிருத்திகை, திருக்கார்த்திகை, தைப்பூசம், கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய் திருநாட்களில் விசேஷ பூஜைகள் நடக்கின்றன. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு மகா சிவராத்திரி, மாசிமகம், ஆருத்ராதரிசனம், ஐப்பசி அன்னாபிஷேகம், சித்திரை, திருவோணம், திருக்கார்த்திகை, பிரதோஷ நாட்களில் சிறப்பு அபிஷேகங்கள், மகா தீபாராதனை நடைபெறுகின்றன. முருகப்பெருமானும் சிவபெருமானும் தம்பதி சமேதராக திருமண கோலங்களில் திருக்காட்சியருள்வதால் இத்திருத்தலம் விசேஷ திருமண பிரார்த்தனை தலமாக விளங்குகிறது. தல வரலாறு. நெய்வேலி நகரம் உருவான போது ஏராளமான இலங்கை தமிழர்கள் தங்களது வேலைக்காக இப்பகுதியில் குடியேறினர். இலங்கையில் இருந்த போது எந்நேரமும் கதிர்காம கந்தனை வழிபட்டது போலவே இங்கும் கதிர்காம வேலவனின் திருவுருவை பிரதிஷ்டை செய்து சிறிய ஓலை குடிசை கட்டி வழிபட்டு வந்தனர். பின்னர் இலங்கை கதிர்காம கோவிலிலிருந்து புனித மண் எடுத்து வந்து கதிர்காம வேலவன் மற்றும் தேவியர் வள்ளி தெய்வானை சிலைகளை பிரதிஷ்டை செய்து மயிலை ஸ்ரீசுந்தரராம் சுவாமிகளால் எந்திரமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோவிலுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு இல் முதலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
தல அமைப்பு. அழகிய சிற்பங்களுடன் கூடிய இக்கோவில் கருவறையில் மூலவர் கதிர்காம வேலவன் கையில் வேலேந்தி வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் அழகுற எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். இலங்கை கதிர்காமம் கந்தனை போல் ஓவியமாக இல்லாமல் இக்கோவிலில் கதிர்காம வேலவன் சிலா ரூபமாக அருள்கின்றார். எதிரே அழகிய மயில், பெரிய வேல், பலிபீடம் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் தனி சந்நிதியில் வினை தீர்க்கும் விநாயகர் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். விநாயகர் சதுர்த்தி பத்து நாள் பெருவிழாவாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து உமா மகேஸ்வரி சமேத கைலாசநாதர் அமர்ந்த நிலையில் லிங்கமூர்த்தம் கிழக்கு நோக்கி திருமண கோலத்தில் காட்சி தந்து அருள்பாலிக்கின்றார். நந்தி எதிரில் உள்ள கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், மகா விஷ்ணு, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், விஷ்ணு துர்க்கை அருள்பாலிக்கின்றனர். பக்த ஜெய ஆஞ்சநேயர் மேற்கு நோக்கி ஆற்றலுடன் அருள்பாலிக்கின்றார். அடுத்து நவக்கிரகங்கள் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். இக்கோவிலின் இடப்பக்கம் ஒரு பெரிய அரசமரம் உள்ளது. அதனடியில் அரசமர விநாயகர் மற்றும் நாகர்கள் அருள்கின்றனர். அமைவிடம்: அருள்மிகு கதிர்காம வேலவன் திருக்கோவில், வட்டம் ஐந்து, நெய்வேலி, கடலூர் மாவட்டம். இருப்பிடம்: நெய்வேலி மத்திய பேருந்து நிலையம் நான்கு கிலோமீட்டர், நெய்வேலி வேலுடையான்பட்டு கோவில் ஐந்து கிலோமீட்டர். அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நலம் பெறுங்கள்.